உலகில் சாக்லேட் தயாரிக்க அதிகமா பயன்படுத்துற ஒரு கொக்கோ வகை தான் ஃபாரெஸ்டரோ. நாம அதிகமா சாப்பிடுற சாக்லேட்டும் இந்த கொக்கோ வகையிலிருந்து தான் தயாரிக்கிறாங்க. நீங்க சாக்லேட் பிரியர்களா இருக்கீங்கன்னா Criollo என்கின்ற இன்னொரு கொக்கோ வகையை பத்தி நிச்சயமா தெரிஞ்சுக்கணும். உலகில் உற்பத்தி செய்யக்கூடிய கொக்கோவில் 80-லிருந்து 90% ஃபாரெஸ்டரோ கொக்கோ வகையை தான் அதிகமா உற்பத்தி செய்யறாங்க. Criollo கொக்கோ வகையை வெறும் 5% மட்டுமே உற்பத்தி செய்யறாங்க. அதற்கு முக்கிய காரணம் மற்ற கொக்கோ மரங்களை விட இந்த மரம் வளர்ந்து பழம் தருவதற்கு அதிக நாட்களை எடுத்துக்கொள்ளும். மேலும் வளர்ந்த மரங்கள் ஆண்டுக்கு குறைவான பழங்களை மட்டுமே கொடுக்கும். Criollo கொக்கோ வகை மரங்கள் மரபணு ரீதியாக மிகவும் மென்மையானது. எளிதில் பூச்சிகள் மற்றும் நோய்களால் பாதிக்கப்படக்கூடியது. அதனால Criollo கொக்கோ வகை மரங்களை மற்ற கொக்கோ மரங்களை விட ஒரு எக்ஸ்ட்ரா கேர் கொடுத்து பார்த்துக்க வேண்டியதா இருக்கு. மேலும் Criollo கொக்கோ வகை மரங்களை பாதுகாப்பா வளர்க்க செலவும் அதிகமா ஆகுது. இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தும் ஒரு சில நாடுகள் ஏன் இந்த Criollo கொக்கோ வகை மரங்களை வளர்க்குறாங்கன்னா, உலகில் உற்பத்தி செய்யக்கூடிய கொக்கோ வகைகள்ல மிகவும் சுவையானது மற்றும் தரமானது இந்த Criollo கொக்கோ வகை தான். குறிப்பா Criollo கொக்கோ வகையை பிரீமியமான சாக்லேட் தயாரிக்க பயன்படுத்துறாங்க.